அமருங்கள். இறை இயேசுவில் அன்பார்ந்த சகோதர சகோதரிகளே, அன்பார்ந்த பிள்ளைகளே, அன்பார்ந்த தொலைக்காட்சி நேய விசுவாசிகளே, இன்று நம் ஆண்டவர் விண்ணிற்கு எழுந்து சென்ற திருநாள், the feast of Ascension, தேவதாயினுடைய விண்ணேற்பு, அசம்ஷன். அவர் இறைவனால் எடுத்துக்கொள்ளப்பட்டவர். நம் ஆண்டவர் இயேசு கிறிஸ்து தானாக மேலே விண்ணகம் சென்றவர், அசென்ஷன். இந்த தெளிவுகளை எல்லாம் நாம் தெரிந்து கொள்ள வேண்டும். அந்த திருநாளை குறிக்கின்ற வகையில் 40 நாட்களாக எரிந்து கொண்டிருக்கக்கூடிய இந்த பாஸ்கா திரி இன்று நற்செய்தி படித்த பிறகு அணைக்கப்படும். அதை பார்க்கும் பொழுது இயேசு இன்று விண்ணிற்கு எழுந்து சென்றார் என்பதை நாம் நினைவு கூறலாம்.
ஆரவார ஒளியிடையே பவனி செல்கிறார் கடவுள், எக்காளம் முழங்கிடவே உயர செல்கிறார்.
மக்களினங்களே, களிப்புடன் கை கொட்டுங்கள், ஆர்ப்பரித்து கடவுளை புகழ்ந்து பாடுங்கள்.
ஆரவார ஒளியிடையே பவனி செல்கின்றார் கடவுள், எக்காளம் முழங்கிடவே உயர செல்கிறார்.
பாடுங்கள், கடவுளுக்கு புகழ் பாடுங்கள். பாடுங்கள், நம் அரசருக்கு புகழ் பாடுங்கள். ஏனெனில் கடவுளே அனைத்து உலகின் வேந்தர். அருட்பா தொடுத்து புகழ் பாடுங்கள்.
கிறிஸ்து விண்ணுலகிற்குள் நுழைகின்றார்.
அல்லேலூயா, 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 அல்லேலூயா.
அல்லேலூயா.
நீங்கள் போய் எல்லா மக்கள் இனத்தாரையும் என் சீடராக்குங்கள். இதோ உலக முடிவு வரை எந்நாளும் நான் உங்களுடன் இருக்கிறேன் என்கிறார் ஆண்டவர். அல்லேலூயா, அல்லேலூயா.
ஆண்டவர் உங்களோடு இருப்பாராக.
உம்மோடும் இருப்பாராக.
புனித லூக்கா எழுதிய நற்செய்தியிலிருந்து வாசகம்.
ஆண்டவரே, உமக்கு மகிமை.
இயேசு தம் சீடர்களிடம் மெசியா துன்புற்று இறந்து மூன்றாம் நாள் உயிர்த்தெழ வேண்டும் என்றும் பாவ மன்னிப்பு பெற மனம் மாறுங்கள் என எருசலேம் தொடங்கி அனைத்து நாடுகளிலும் அவருடைய பெயரால் பறைசாற்றப்பட வேண்டும் என்றும் எழுதியுள்ளது.
இவற்றுக்கு நீங்கள் சாட்சிகள். இதோ என் தந்தை வாக்களித்த வல்லமையை நான் உங்களுக்கு அனுப்புகிறேன். நீங்கள் உன்னதத்திலிருந்து வரும் அவ்வல்லமையால் ஆட்கொள்ளப்படும் வரை இந்நகரத்திலேயே இருங்கள் என்றார். பின்பு இயேசு பெத்தானியா வரை அவர்களை அழைத்து சென்று தம் கைகளை உயர்த்தி அவர்களுக்கு ஆசி வழங்கினார். அவர்களுக்கு ஆசி வழங்கி கொண்டிருக்கும் போதே அவர் அவர்களிடமிருந்து பிரிந்து விண்ணேற்றம் அடைந்தார். அவர்கள் அவரை வணங்கிவிட்டு பெருமகிழ்ச்சியோடு எருசலேம் திரும்பிச் சென்றார்கள். அவர்கள் கோவிலில் எப்போதும் கடவுளை போற்றியவாறு இருந்தார்கள். இது வாழ்வு தரும் கிறிஸ்துவின் நற்செய்தி. கிறிஸ்துவே உமக்கு புகழ்.
கிறிஸ்துவே உமக்கு புகழ்.
40 நாட்கள் உயிர்த்த ஆண்டவர் நம்மிடையே இந்த பாஸ்கா திரி வழியாக அவருடைய பிரசன்னத்தை கொடுத்து கொண்டிருந்தார். இன்று அவர் விண்ணகம் சென்றார். அசென்ஷன். தானாகவே அவர் இறை தந்தையிடம் சென்றார். எல்லாம் முடிந்தது என்று கல்வாரி மலையிலே தன்னையே பலியாக ஒப்பு கொடுத்த ஆண்டவர் இன்று அந்த மிஷன் அகாம்ப்ளிஷ்ட் என்கின்ற வகையில் தன்னுடைய சீடர்களை உருவாக்கி உலகெங்கும் சென்று நற்செய்தியை அறிவியுங்கள் என்று சொன்ன ஆண்டவர் அவர்கள் முன்னே விண்ணகம் சென்றார் என்ற நற்செய்தியினுடைய சாரத்தை எல்லாம் ஒரு சின்ன சடங்கு, அந்த மெழுகுதிரியை அணைத்த பிறகு அது அந்த சடங்கு நமக்கு அந்த அர்த்தத்தை கொடுக்கிறது. You are witnesses of these things. Luka 24:48. இவற்றுக்கு நீங்கள் சாட்சிகள். நாம் எல்லோரும் சாட்சிகள். எதற்கு? ஆண்டவர் இயேசு கிறிஸ்துவினுடைய ஒவ்வொரு செயல்பாட்டிற்கும் நாம் சாட்சிகள். Repentance and forgiveness of sins is to be proclaimed to all nations. Luka 24:47. பாவ மன்னிப்பு பெற மனமாறுங்கள் என எருசலேம் தொடங்கி அனைத்து நாடுகளிலும் அவருடைய பெயரால் பறைசாற்றப்பட வேண்டும் என்றும் எழுதியுள்ளது. லூக்கா 24:47. Go into all the world and proclaim the good news to the whole creation. Mark 16:15. உலகெங்கும் சென்று படைப்பிற்கெல்லாம் நற்செய்தியை பறைசாற்றுங்கள். இயேசுவில் அன்பார்ந்த சகோதர சகோதரி, அன்பார்ந்த பிள்ளைகளே, அன்பார்ந்த தொலைக்காட்சி நேய விசுவாசிகளே, இப்பொழுதெல்லாம் இந்த ஐடி ஃபீல்டில் இந்த கம்யூனிகேஷன் பூமராங் மாதிரி எத்தனை கம்யூனிகேஷன், இமெயிலில், வாட்ஸ்அப்பில், ஃபேஸ்புக்கில், ஆச்சரியத்திலும் ஆச்சரியமாக இந்த மாதிரி வீடியோ நான் பார்த்ததே இல்லை. ஒரு பேட்டி, இன்னொருத்தர் யாரு பேட்டி கொடுக்குறதுன்னா இந்த காலையில இந்த குடுகுடுப்பு அடிக்கிறான் இல்லையா கோடங்கி, அவனுகிட்ட பேட்டி காண்றார். அந்த பேட்டி காணும் பொழுது சொன்னாங்க, உன்னுடைய அனுபவத்தெல்லாம் சொல்லு அப்படின்னும் பொழுது அந்த மனுஷன் சொல்றான், நான் போய் எல்லா வீடுகளுக்கும் சொல்லுவேன், அந்த கிறிஸ்துவ வீட்டுக்கு போனா மட்டும் என் கை கால் இழுத்துக்கும் சொல்ல முடியாது, கிறிஸ்தவங்களை கண்டா எனக்கு பிடிக்காது. எனக்கு ஒரே ஆச்சரியம், பரவாயில்ல இதை பார்த்துட்டு தூங்குவோம் அப்படின்னு சொல்லி ஒரு 3-4 நிமிஷம் அந்த வீடியோ போகுது. ஏன் காரணம், அவன் சொல்றான் பாருங்க, என் கடவுளை விட இயேசு கடவுள் வல்லமை உள்ளவர். ஆகவே யாரெல்லாம் கிறிஸ்துவர்களோ அவர்களுக்கு இது பலிக்காது. ஆகவே கிறிஸ்துவ வீட்டுக்கு போனா எங்களுக்கு பிடிக்காது, சொல்ல மாட்டோம், நாங்கள் அடுத்த வீட்டுக்கு தாவி போயிடுவோம். அப்படித்தானா? அப்படிதான். ஏதாவது அனுபவம் உண்டா? அனுபவம் உண்டு. 15 வருஷத்துக்கு முன்னாடி கேரளாவில் நான் ஒரு ஒரு வீடாக இப்படி கோடங்கி பண்ணிக்கிட்டு வந்தேன், குடு குடு படிச்சுட்டே வந்தேன். ஒரு வீட்டுக்கு காலங்கத்தால் விடிய காலையில் தான் அவங்க போவாங்க. விடிய காலையில் போகும்போது அந்த வீட்டில் லைட் போட்டாங்க. லைட் போட்டோன்னே சரி முடிச்சுக்கிட்டாங்க, நம்ம கேட்க போகிறாங்க அப்படின்னு பார்த்தா அது கிறிஸ்துவ வீடு. அடிக்கிறேன், கை ஓடலை, கை இழுத்துக்குச்சு. வாய் சொல்றேன், சொல்ல முடியல. கிறிஸ்துவ வீடு. சரி கதவை திறப்பாங்களான்னு பார்த்தா இல்லை, கதவு திறக்கல. வெளிச்சம்தான், லைட் போட்ட வெளிச்சம்தான் பார்த்தேன். ஒருவேளை அவங்க ஜெபிச்சுக்கிட்டு இருந்தாங்களா தெரியல. அப்ப எனக்குள்ள ஒரு குறுகுறுப்பு, நாளைக்கு போய் அவங்கள பார்க்கணும். ஏன்னா அவன் நம்புறான் இல்லையா, என்னுடைய கடவுளை விட இந்த கடவுள் இயேசு கடவுள் வல்லமை உள்ளவர், அதை எப்படி அவங்க செயல்படுத்துறாங்க அப்படின்னு அவங்கள போய் பார்க்கணும் அப்படின்னு அடுத்த நாள் காலையில போனேன். அந்த அம்மா ஒரு அம்மா இருந்தாங்க. கதவை திறந்து என்ன வரவேற்றாங்க. வழக்கமா மற்ற கிறிஸ்தவ வீட்டுல போ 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 எங்கெல்லாம் ஒன்றும் கிடையாது, பேய் பேய் சாத்தான் சாத்தான் அப்படின்னு அனுப்பிடுவாங்க. இந்த அம்மா அப்படி என்னை அனுப்பவில்லை. வாங்க, என்ன வேணும் உங்களுக்கு, என்னை உபசரித்தார்கள். அப்ப கிறிஸ்துவ கடவுள் கிறிஸ்து எல்லாரையும் விட வல்லமையுள்ளவர் என்பது எனக்கு நன்றாக தெரியும். அதைவிட வல்லமையாக இந்த அம்மாவிடம் எப்படி செயல்படுகிறார் என்பதை பார்த்தேன். அந்த அன்மா அன்பை எனக்கு காட்டினார். நான் வேற்று மதத்தவனாக இருந்தாலும் மந்திரவாதியாக இருந்தாலும் எனக்கு வீட்டுக்குள் வரவழைத்து நான் குடிப்பதற்கு தேநீர் கொடுத்தார்கள். ஏதாவது சாப்பிட்றீங்களான்னு கேட்டாங்க, வேணான்னு சொன்னேன். அவர்கள் உபசரித்த அன்பு என்னை தொட்டது இப்படின்னு நிறைய சொன்னார். என்ன ஒரு சான்று! அன்பார்ந்த மக்களே, பாண்டிச்சேரியில நம்ம கத்தோலிக்க மக்கள் மந்திரவாதிகிட்ட போய் சொந்த பந்தங்களுக்கு சூனியம் வைக்கிறவங்க எனக்கு தெரியும். சூனியத்தால் பாதிக்கப்பட்டவர்கள் எனக்கு தெரியும். அந்த சூனியம் பலிக்காமல் போனது எனக்கு தெரியும். அந்த சூனியம் வச்ச மந்திரவாதியை படுக்க வச்சது எனக்கு தெரியும். இவ்வளோ அனுபவம் எனக்கு இருக்கு. இப்ப இந்த கோடங்கி சொன்னான் இல்லையா, 100க்கு 100 உண்மை. எனக்கு தெரிந்த ஒரு நபர், ஃபாதர் எனக்கு நான் வேண்டுகிற வேண்டுதல் கிடைக்கிறதோ இல்லையோ, ஆனால் எனக்கு இறைவனுடைய பாதுகாப்பு கிடைக்கிறது. எப்படி? அவரை சுற்றி இருக்கக்கூடிய இந்த பாதுகாப்பு வட்டத்துக்குள் நான் இருக்கிறேன். என்னை எத்தகைய தீய சக்தியும் அண்டாது, அண்ட விடமாட்டார் இயேசு. திண்ணம். ஏன்னா இது அவருடைய வார்த்தை இல்லை. எந்த மந்திரவாதி சூனியம் வச்சானோ அவனே சொன்னதாக எங்க சொந்தக்காரங்க போகும்போது அவங்களோடு போன ஒரு வேலைக்கார அம்மாவும் கூட இருந்து பார்த்துட்டு வந்து என்கிட்ட சொன்னது இதுதான். அந்த மனுஷனை ஒன்றும் தொடாது. அவர் தொடர்ந்து இயேசுவினுடைய பாதுகாப்பில் இருக்கிறார். அவரை சுற்றி ஜெப வல்லமை பாதுகாத்து கொண்டு இருக்கிறது. நான் ஒன்றும் செய்ய முடியாது. அந்த மந்திரவாதிக்கு ஒரு பக்கவாதம் வந்து போச்சு, ஒரு கை ஒரு கால் ஈத்துக்குச்சு. அதோட விட்டாங்களா? அன்பார்ந்த மக்களே, இந்த தீமைக்கு போகும் பொழுது அந்த யூதர்களை போலதான் வக்கரகுணம் டு the core, அவனை சிலுவையில் அறையும் அப்படின்னு சொன்னாங்களே. பிலாத்துக்காவது கொஞ்சம் ஈரம் இருந்துச்சு, ஐயா விடுதலை செய்யலாமேன்னு. இந்த மக்களுக்கு இல்லை. அந்த மாதிரி இந்த மந்திரவாதியை விட்டு இன்னொரு மந்திரவாதி கிட்ட போறாங்க. அது பொம்பளை மந்திரவாதியா, அதுக்கெல்லாம் தெரியுது, ஏற்கனவே போயிருக்கிறீங்க, இன்னொரு இந்த மந்திரவாதி வந்து பக்க பாதத்துல படுத்துட்டாரு, நான் ஒன்றும் செய்ய முடியாது. கேட்கறதுக்கு ஆச்சரியமா இருக்குது, ஆனால் உண்மை அதுதான். ராத்திரி அந்த வீடியோ பார்த்த பிறகு அந்த கோடங்கி சொல்கிறான், விட்னஸ், இயேசு கடவுள் உண்மையான கடவுள், வல்லமையான கடவுள், உண்மையான கடவுள். நீங்களும் நானும் சொல்ல முடியுமா? சொல்ல வேண்டும். அப்புறம் என்னத்துக்கு இந்த கத்தோலிக்க வேதத்தில் இருந்துட்டு மந்திரவாதிகிட்ட போறதெல்லாம்? உண்மையான விசுவாசம் இல்லை, உண்மையான பக்தி இல்லை, வெறும் வெளிப்பூச்சி, சடங்கு சம்பிரதாயங்கள். கோயிலுக்கு வேணுமா எல்லாம் செய்வாங்க, காசு வேணும்னா கொடுப்பாங்க, உள்ளத்தில் இல்லை. ஆகவே அன்பார்ந்த மக்களை, இன்னும் ஆழமாக செல்வோம். நம் கடவுள் வல்லமையுள்ள கடவுள், வல்லமையான தேவன், அன்பான தேவன். இதை நான் உணர்ந்திருக்கிறேன். அந்த ஒரு உறுதிப்பாடு எனக்குள் வேண்டும். All these were constantly devoting themselves to prayer together with Mary, the mother of Jesus.
திருத்தூதர் பணி 1:14. அவர்கள் அனைவரும் சில பெண்களோடு, இயேசுவின் சகோதரிகளோடும் அவருடைய தாய் மரியாவோடும் இணைந்து ஒரே மனத்தோடு இறைவனிடம் வேண்டிக் கொண்டிருந்தார்கள். Jesus has ascended into heaven and he wants us to be his witnesses. He did not leave us and he tells us, you will be witnesses. இயேசு பரலோகத்திற்கு எழுந்தருளினார் என்பதற்கு நாம் எல்லாம் சாட்சிகளாய் இருக்க விரும்புகிறார். நம்மை வெறுமனே விட்டுவிடவில்லை, நாம் அனைவரும் சாட்சிகள் என்று இயேசு கூறுகிறார். Catechism of the Catholic Church 1122. Catechism of the Catholic Church. The mission to baptize and so the sacramental mission to evangelize, because the sacrament is prepared for by the word of God and by faith which is assent to the word. மறைபரப்பும் பணியில் தேவ திருவிய அனுமானமாக விளங்கும் திருமுழுக்கு கடவுளின் நம்பிக்கையின் வார்த்தை விளைவாக வந்தது. சாதாரண மறைக்கல்வி இல்லை. அவங்க எல்லாம் எப்படி இந்த ஆழத்துக்கு போக போறாங்க? இது Catechism of the Catholic Church. இப்ப நான் விளக்கமா சொல்றேன் பாருங்க. இதனால் என்ன நமக்கு கிடைக்கிறது? Vatican II tells us, let the entire body of the faithful pour forth persevering prayer to the Mother of God and the Mother of men. அனைத்து இறை சமூகமும் இறைவனின் தாயும் மனிதர்களின் தாயுமான நம் தாயிடம் உருக்கமாக பிரார்த்தனை செய்ய அழைக்கப்படுகிறார்கள் என இரண்டாம் வத்திக்கான் சங்கம் கூறுகிறது. நம்முடைய வாழ்வானது ஒரு சான்று பகரும் வாழ்வாக. தோக்கத்தில் இந்த கோடங்கி சொன்ன இல்லையா, குடுகுடுப்புக்காரன், அவன் சொல்றானே, இயேசு கடவுள் வல்லமையான கடவுள், என்னுடைய கடவுளை விட உனக்கு ஏன் வரல? அருள் சாதனங்கள் வாங்குறோம் இல்லையா, ஞானஸ்தானம், புதுநன்மை, உறுதி பூசல், திருப்பலி, ஞாயிறு தோறும் திருப்பலி, மறையுறை, அப்படியே மேலோட்டமா இருந்தா மேல் பூச்சி மாறி உள்ள இறங்கலையே இந்த சாரம். திருவிழா கொண்டாட்டம், மொட்டையடித்தல், Vailankanni க்கு போதல், அது பண்றது இது பண்றது, இதுல மட்டும் இருக்குது ஆர்ப்பாட்டமும் எல்லா விதமான கெத்தும். சாதாரண வாழ்க்கை அனுபவங்கள், விசுவாச வாழ்க்கை. கிறிஸ்துவம் என்பது, Christianity is not just Christ in you, but Christ living his life through you. Kierkegaard. தமிழில் பாருங்கள், கிறிஸ்துவம் என்பது உன்னில் கிறிஸ்து இருப்பது மட்டுமல்ல. அதாவது நன்மை வாங்குறோம், இயேசு நம்மகிட்ட வராரு, அருள் வாக்கு கேட்கிறோம், நம் காதுகள் வழியாக ஆண்டவருடைய வாக்கு உள்ள போகுது. அவரின் வாழ்வு உன்னில் காண வேண்டும், இதை நீ பிரதிபலிக்க வேண்டும்.
இதை உன்னுடைய வாழ்க்கையில் பிரதிபலிக்க வேண்டும். அப்பதான் உனக்கு அந்த பெருமை. ராயப்பர் சொல்வார், நம்மெல்லாம் யாரு? தேர்ந்தெடுக்கப்பட்ட இனம், அரச குருத்துவ திருக்குல கூட்டம். இவ்வளவு பெற்ற பெருமை. ஆனா ஒண்ணுக்காவது பெருமை இருக்குமா? நோ, நிச்சயமாக சொல்ல முடியாது. தேர்ந்தெடுக்கப்பட்ட இனம், அரச குருத்துவ திருக்குல கூட்டம், priestly race, royal race, selected people. நாம் அவருடைய மந்தையின் ஆடுகள், அவர் பிள்ளைகள். சங்கீதம் 100. அவர் படைப்புகள் நாம், அவர் பிள்ளைகள் நாம், அவர் மந்தையின் ஆடுகள் நாம். எவ்வளவு பெருமை இருக்குது. பிள்ளைங்களை கேட்பேன், என்ன சொல்லணும்? தி பான்னு போட்டா திருத்தூதர்கள் பணி, ஆக்ட்ஸ் ஆஃப் the apostles, அப்போஸ்தலராகவும் பழையில சொல்லணும் இல்லையா, அது திருத்தூதர் பணி. தீ பா, தீ பா அப்படின்னா திருப்பாடல்கள், சாம் சங்கீதம் சொல்லணும். நம்ம மாப்பிள்ளைக்கு ஒன்றும் தெரியாது, அவர் விட்டாரு பதில் எப்படி தெரியுமா விட்டாரு? தீ பா திருப்பதி, தீ பா திருப்பாச்சி. எங்கடா போய் நான் முட்டிக்கிறது? அவனுக்கு தெரிஞ்சது அதான். ஆகவே திருப்பதியும் திருப்பாச்சியும் தான் அவனுக்கு தெரியும். திருத்தூதர் பணியும் திருப்பாடல்களும் தெரியாது, அவனுக்கும் தெரியாது, வீட்டுக்கும் தெரியாது. இப்ப எப்படி அவன் கத்துக்குவான்? ஆகவே நம்முடைய பிள்ளைகளுக்கு வேண்டிய அந்த மறைக்கல்வி ஞானத்தை நாமும் பெற்று பிறருக்கும் கொடுக்க வேண்டும். கிறிஸ்துவம் என்பது உன்னில் கிறிஸ்து இருப்பது மட்டுமல்ல, மாறாக அவரின் வாழ்வை உன்னில் காண வேண்டும். He withdrew from our eyes that we might return to our own heart to find him. அவர் நம் கண்களை விட்டு விலகிச் சென்றார், ஏனெனில் நம் இதயங்களில் அவரை காண வேண்டும் என்பதற்காக. அவரை பார்க்க முடியும், இதயத்தால் நாம் பார்க்க முடியும், நம் கண்களில் இல்லாவிட்டால் கூட. இந்த கல்யாண பத்திரிகையில போடுவாங்க, என்றும் எங்கள் நினைவில் வாழும் எம் தந்தை. அருமையான வார்த்தை. அப்பா இறந்துட்டாரு, இல்ல, ஆனால் என் நினைவில் இருக்கிறார், உள்ளத்தில் இருக்கிறார். அதே போன்றுதான் கிறிஸ்து இப்பொழுது இல்லை, உயிர்த்த கிறிஸ்து விண்ணுக்கு சென்று விட்டார், ஆனால் நம் மனதில் இருக்கிறார். இப்ப இந்த பணிகளை எல்லாம் பார்க்கலாம். இயேசுவின் மண்ணக வாழ்வு பணிமுற்று, மத்தேயு 3:17. இயேசுவின் பணி தொடர நாம் சாட்சிகள், திருத்தூதர் பணி 1:8. தூய ஆவி வாக்குறுதியாக, திருத்தூதர் பணி 1:4. இரண்டாம் வருகை குறித்து திருத்தூதர்கள் பணி வானதூதர்களாக, லூக்கா 24:1-7. தூய ஆவி அறியாமை இருள் அகற்றுவார். ஆக சாட்சியமே சூட்சியம்.
உன்னை கண்டவர் உன்னில் இயேசுவை காண வேண்டும். இது சாட்சிய சூத்திரம், விட்னஸிங் ஃபார்முலா. உன்னை கண்டவர் இயேசுவை காண வேண்டும். நீங்க தான் கிறிஸ்துவா? Are you the Christ? Are you Jesus? இயேசு நன்மையின் தேவன். சென்ற இடமெல்லாம் நன்மை செய்து கொண்டு செல்பவர் இயேசு. இதோ இங்க ஒருத்தர் வந்து எனக்கு நன்மை செஞ்சாரே, நீங்க இயேசுவா? Are you Jesus? நாம் இப்படி இருக்கிறோமா? இருக்க வேண்டும். ஆகவே நம் ஆண்டவர் இயேசு கிறிஸ்துவின் இந்த விண்ணேற்பு பெருவிழாவிலே அவர் நமக்கு விட்டு சென்ற இந்த விழுமியங்களை கடைபிடித்து வாழ இன்னும் ஆழமாக நம்முடைய விசுவாசத்திற்குள் செல்வோம். நாமும் சரி, நம் பிள்ளைகளும் சரி. அதுதான் உண்மையான சாட்சிய வாழ்வு. அதுதான் கிறிஸ்துவத்தினுடைய சூட்சுமம். ஏற்று வரமருளும் இறைவா, காக்கும் கரங்களினால். ஆமேன், ஆமேன்.
ஆகட்டும் இறைவா ஆகட்டுமே, உம் சித்தம் என் வாழ்வில் ஆகட்டுமே. ஆகட்டும் இறைவா ஆகட்டுமே, உம் சித்தம் என் வாழ்வில் ஆகட்டுமே. தருகின்றேன் தருகின்றேன், என்னை பலியாய் தருகின்றேன். கருவில் என்னை அறிந்தவா, உன் கையில் என் பெயர் வரைந்தவா, உருவில் என்னை உன் சாயலிலே உண்டாக்கிய என் இறையவா, அறிவும் திறனும் நிறைந்தவா, உம்மை பணிந்த வாழ்வில் தாழ்வுண்டோ. அறிவும் திறனும் நிறைந்தவா, உம்மை பணிந்த வாழ்வில் தாழ்வுண்டோ. ஆகட்டும் இறைவா ஆகட்டுமே, உம் சித்தம் என் வாழ்வில் ஆகட்டுமே.
இயேசுவின் மதுரமான திரு இருதயமே, மரியாயின் மாசற்ற இருதயமே, நித்திய ஸ்துதிக்குரிய பரிசுத்த பரம திவ்ய நற்கருணைக்கு
என் சிநேகமாயிரம், என் ரட்சணியமாயிரம், என் நேரமும் ஆராதனையும் ஸ்துதியும் தோத்திரமும் நமஸ்காரம் கடவுது.
பிதாசுதன் பரிசுத்த ஆவியின் பெயராலே இயேசுக்கே புகழ், மரியே வாழ்க.
ஆமென். இயேசுக்கே புகழ், மரியே வாழ்க.
அன்பர்களே, ஒவ்வொரு வீடியோவின் கீழும் மறையுறை விளக்கங்கள் உள்ளன. படித்து பயன்பெறுங்கள். நன்றி, வணக்கம்.